மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மனது மயங்கி என்ன.
ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்புடன் வாழ வேண்டும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் இருக்க வேண்டும். கணவன் மீது மனைவியோ மனைவி மீது கணவனோ சந்தேகப்படக்கூடாது. ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டால் அந்த சந்தேகத்திற்கு இடமில்லை. இதை பற்றி ஒரு கதை பார்ப்போம். ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யும் லக்ஷ்மிக்கு என்ன நேர்ந்தது? அலுவலகத்தில் மீட்டிங். அவளுக்கு என்னன்னா முள் மேலே உட்காந்துருக்கிற மாதிரி தான் சீட்டு. ஆஃபீஸை விட்டு கிளம்புற டயத்தில் கரெக்டாக 5 மணிக்கு ஒரு மீட்டிங்கை வச்சுட்டாங்க. ஏன் தான் இந்த மீட்டிங் வச்சு கழுத்தறுக்கிறாங்களோ கடவுளே, இது முடிஞ்சதும் நடந்து நான் காந்திபுரம் பஸ் ஸ்டாப் வரைக்கும் போய் பஸ்ஸை பிடிச்சி வடவள்ளி போகிறதுக்குள்ளே வீட்டில் என்ன கந்த கோலமோ தெரியலையே சாமி என முகத்தில் அவளுக்கு துக்கம் கவலை ரேகைகள் ஓடின. அதை கண்டு கீர்த்தினா, அவளுடைய நண்பள் கீர்த்தனா என்ன சொன்னா, நான் இருக்கேம்மா கவலைப்படாத. என் பக்கத்தில் அமர்ந்த கீர்த்தனா லட்சுமியின் கைகளை ஆதரவாக பிடித்து அழுத்தினாள். அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் சொல்வது எதுவும் லக்ஷ்மிக்கு காதில் விழவில்லை, புரியவும் இல்லை. மீட்டிங் முடிந்ததற்கு அடையாளமாக அனைவருக்கும் எழ பரபரவென்று தன் கைப்பை எடுத்து நடந்தாள். லக்ஷ்மி கீர்த்தனாவும் அவளுக்கும் இணையாக ஓடி வந்தாள். லக்ஷ்மி, ஏன் இப்படி கவலைப்பட்டு ஓடுற? குழந்தையை பார்த்துக்கதான் மாமியார் வீட்டில் இருக்காங்களே, டூ வீலர் உன்னை சாயிபாபா காலனியில் விடுறேன், அங்கேருந்து நீ பஸ்ல போயிடு என்றாள் கீர்த்தனா. இது வேற விவகாரம் கீர்த்தி, மாமியாரோ குழந்தையோ பிரச்சனை இல்லை, என் புருஷன்தான் என்றவள் மேல கூற தயங்கி நிறுத்தினாள். சரிம்மா, கவலைப்பட்டு என்ன போது, வா வண்டியில் ஏறு என கூறி ஸ்கூட்டியை இயந்திரமாக நிறுத்தினாள் கீர்த்தனா. கோவையில் கடுமையான மாலை நேர போக்குவரத்து நெரிசலில் லாவகமாக டூ வீலரை ஓட்டினாள் கீர்த்தனா. லக்ஷ்மியும் கீர்த்தனாவும் பள்ளி பருவத்திலிருந்தே நண்பர்கள். பள்ளி பருவத்திலிருந்து ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இருவருக்கும் ஒரே வேலையில் கிடச்சிது. அந்த தோழமை இன்னும் கண்டினியூ ஆகுது. சாயிபாபா காலனி புளியமரத்து ஸ்டாப்பில் லக்ஷ்மியை இறக்கி பஸ்ஸில் ஏற்றி விட்டு பார்த்து போடி என்று கூறி தன் வீட்டுக்கு சென்றாள் கீர்த்தனா. பஸ்ஸில் கூட்டம் நெறிந்தது. லக்ஷ்மிக்கு மனமும் உடலும் பரபர என்றிருந்தது. பெண்களின் சிரமத்தை சிறிதும் மதிக்க தெரியாதவுடன் வாழ்வது ஒரு வாழ்க்கையா? மனம் வேதனைப்பட்டது. ஒரு வழியாக பஸ் ஸ்டாப் வந்ததும் இறங்கி ஓட்டம் நடையாக வீட்டுக்கு போனாள். இரவு 7:15 ஆச்சு. வீட்டில் நுழைந்தவள, என்ன மகாராணிக்கு வீட்டுக்கு வர வழி இப்பதான் தெரிஞ்சுதா? இன்னைக்கும் கிளம்புற நேரத்துல மீட்டிங் வச்சுட்டாங்களாக்கும் என்று கேலியா கேட்டான் அவளுடைய கணவன். நீங்க கேலியா கேட்டாலும் அதாங்க உண்மை என்று பதிலளித்தபடி குளியலுக்கு சென்று கை கால் கழுவி கொண்டாள் லக்ஷ்மி. அப்போ உன்னை அலங்காம குலுங்காம வீட்டில் கொண்டு வந்து விட்டது யாரு, மேனேஜரா அக்கௌண்டன்டா என்று வார்த்தைகளால் கணவன் கொத்தினான். மனம் விரும்பி பதிலேதும் கூறாமல் சமையலுக்கு செல்ல இருந்தவளை தட்டி, என்ன திமிரா, பதிலே சொல்லாம போற என்றான் கடுகடுவென்று. ஆமா, அவ எது சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல, அவ ஏன் சக்தியை வீணாக்கணும் என்றாள் மாமியார். முகுந்தன் அம்மா இவளுக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருக்கக்கூடியவள். எல்லாம் நீ கொடுக்குற இடம்தான், அதான் இவ இப்படி ஓடுறா, திமிரா இருக்கா அப்படின்றான் கணவன். அத்தை, நீங்க எதுவும் பேச வேண்டாங்க, இந்தாங்க இதுல பஸ் டிக்கெட்டு, போன் இருக்கு, சாயிபாபா காலனி வரைக்கும் டிராப் செய்தா கீர்த்தனா என்றாள். நான் டிபன் வேலை பார்க்கிறேன் என்று கூறி அவன் கைகளில் தன் ஹேண்ட்பேக்கை திணித்துவிட்டு சமையலறையில் நுழைந்தாள். துரத்தி துரத்தி காதலித்த காதலன் மனமாகி கணவனானதும் இப்படி மாறிவிட்டாளே. இது போல்தான் காதலிக்கும் போது எதுவும் தெரியவில்லை, திருமணமான பிறகு விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை போய்விடுகிறது. திருமணமான புதிதில் இவள் கைப்பை மற்றும் போனை செக் செய்து, இது யாரோட மெசேஜ், இது யாரோட போனு, யாரோட பேசுற என்று கேட்பான். தன் மேல் உள்ள ஆசையும் பாசமும் பொசசிவ் என்று நினைத்து அவள் அதை கண்டுக்காம விட்டுட்டா. இது வாடிக்கையானதும் கவலைப்பட்டாள் லக்ஷ்மி. கோபத்துடன், பொம்பளைங்க சம்பாதிச்சு கொண்டு வர காசு மட்டும் வேணும், ஆனா அவன் கஷ்டத்தை புரிஞ்சிக்காம வார்த்தைகளால் மனசை ரணமாக்குகிறேன். என்ன ஆம்பளை, தங்க ஊசினா கண்ணை குத்திக்க முடியுமா, மகனா இருந்தா என்ன இவன்லாம் என்றாள் முகுந்தன் அம்மா. லக்ஷ்மியை சந்தேகப்பட்டு, யாரை மயக்க இப்படி ட்ரெஸ் பண்ற, நீ அழகா இருக்கேன்னு உனக்கு திமிரு, அதான் இப்படி மினுக்கிட்டு போற என்று வாய்க்கு வந்தபடி பேசுகிறான் முகுந்தன். இப்படி பேசிட்டே இருந்தேன்னா வச்சுக்கோங்க, என் மகளிடம் என் மருமகளிடம் உன்னை விவாகரத்தை செய்ய சொல்லிடுவேண்டா என்றாள் அம்மா. அன்று ஆபீஸில் ஆடிட்டிங் என்பதால் சற்று சீக்கிரம் ஆபீஸுக்கு கிளம்பி லக்ஷ்மி கருணையில ஷீஃபான் சேரியும் பார்டருக்கு மேட்சாக பிங்க் கலர் ஜாக்கெட்டும் அணிந்திருந்தாள். அதை பார்த்திருந்த முகுந்தனின் முகம் கோபத்தால் சிவந்தது. மகனின் முகத்தை பார்த்த அம்மா, டேய், அவளுக்கு ஆபீஸ்ல ஆடிட்டிங் நடக்குதா, அவளை எரிச்சப்படுத்தாம நீ போய் உன் வேலை பாரு என்று விரட்டினாள். எதுவும் பேசாமல் பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பினான் முகுந்தன். வீட்டில் எல்லா வேலைகளையும் பார்த்து முடித்தவள் தன் குழந்தையும் கொஞ்சிவிட்டு மாமியாரிடம் சொல்லி ஆபீஸுக்கு கிளம்பினாள். வேகமாக நடந்து வந்த பஸ் பிடித்தவள், 8 மணிக்கே இவ்வளவு கூட்டமாக இருக்கே, கூடிய சீக்கிரம் வண்டி ஒன்று வாங்கிட வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டாள் லக்ஷ்மி. பஸ் ஒரு வளைவில் திரும்பிய போது லக்ஷ்மியின் அருகில் நின்றிருந்தவள் சாய்ந்து அவள் இடுப்பை தடவி லேசாக கிள்ளினான். லட்சுமிக்கு வந்த ஆத்திரத்தில், நெருப்புடா நானு என கத்திக்கொண்டே செருப்பை கழற்றி அவன் முதுகில் 2 போடு போட்டாள். அதற்குள் பஸ்ஸில் இருந்தவர்கள் என்னம்மா என்ன ஆச்சு என்றபடி வந்து சூழ்ந்து அவனுக்கு தர்ம அடி கொடுத்தனர்கள். பஸ்ஸில் சற்று தள்ளி அமர்ந்திருந்த லேடி எஸ்ஐ லக்ஷ்மிக்கு தெரிந்தவர். என்ன மேடம் ஈவ் டீசிங்கா என கேட்டபடியே எழுந்து வந்தார். கோபத்துடன், பொம்பளைக்கு என்ன அவ்வளவு இளக்காரமா, மேலே கை வைக்கிற இவங்களை எல்லாம் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் 2 நாள் வச்சிருந்து கக்கஸ் கழுவிடுங்க மேடம், அப்பதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும் என்றாள் லக்ஷ்மி. அவனை கெட்டியாக பிடித்த எஸ்ஐ பஸ்ஸிலிருந்து இறங்குவதற்கு முன் லக்ஷ்மியிடம், ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு புகார் கொடுங்க மேடம் என்றாள் அந்த எஸ்ஐ.
மேடம், எனக்கு ஆபீஸில் ஆடிட்டிங், மதியம் வரேன் மேடம் என்றாள். ஆபீஸுக்கு வந்த லக்ஷ்மி வேலையில் மூழ்கினாள். மதியம் லக்ஷ்மிக்கு போன் செய்தார் எஸ்ஐ. மேடம், அவனை உங்களை நல்லா தெரியும் என்று சொல்றான். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நீங்க புகார் கொடுக்காம என்னால எதுவும் செய்ய முடியாது. கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வாங்க என்று கூறி போனை வைத்தார் எஸ்ஐ. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஸ்டேஷனுக்கு வந்தாள் லக்ஷ்மி. மேடம், இவன் உங்களை அவன் மனைவி என்று சொல்றான். திகைத்து போய் முகத்தை பார்த்து, ஐயோ, அவர் பஸ்லேயே வரமாட்டாரே என்றாள் லக்ஷ்மி. அங்கு போலீசாரிடம் அடி வாங்கி தொங்கி மற்றும் அமர்ந்த முகுந்தனை பார்த்து, என்னங்க நீங்களா என்று அதிர்ந்தாள். எஸ்ஐயிடம், மேடம், இவர் என் கணவர்தான். காலையில் நான் ஆபீஸ் போற பதற்றத்தில் இருந்தால நான் யாரு என்னன்னு சரியா கவனிக்கல. மேலே கை வச்சதும் எனக்கு கோபம் வந்துருச்சுமா. நீங்க நீங்களாவது ஒரு குரல் கொடுத்துருக்கலாமே என்றாள். பாவம், அவரை நாங்களும் இரண்டு தட்டி தட்டி விட்டோம். சரி, வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒத்தடம் கொடுங்க மேடம் என்றாள் எஸ்ஐ. நீ ஆபீஸ் போமா, உனக்கு ஆடிட்டுன்னு சொன்னேல, நான் வீட்டுக்கு போறேன் என்று முகுந்தன் தொங்கிய முகத்துடன் தன் பழைய காதலனை பார்த்தாள் லக்ஷ்மி. சரிங்க என்று லக்ஷ்மி ஆட்டோ பிடித்து முகுந்தனை ஏற்றிவிட்டு ஆபீஸ்க்கு போனாள். ஆபீஸ்க்கு வந்த லக்ஷ்மி தன் மாமியாருக்கு போன் செய்தாள். அத்தை, அவர்தான் என் பக்கத்தில் வந்து நிற்கிறார்னு எனக்கு தெரிஞ்சது. ஆனால் என் நேர்மையை சோதிக்கிற மாதிரி அவர் செய்யும் என்னால் தாங்க முடியல. அதான் அவரை அடிச்சிட்டேன், அடி வாங்கவும் வச்சுட்டேன் என்றாள் கனத்த குரலுடன். அவனுக்கு இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் தேவைதான் லட்சுமி, நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ போகட்டும் விடு என்றாள். ஆட்டோவில் வீட்டுக்கு வந்த முகுந்தனோ லக்ஷ்மி தெரிஞ்சு அடித்தாளோ தெரியாம அடித்தாளோ, ஆனால் அவள் உண்மையாக இருக்கா, மாற வேண்டியது நான் தான், எனக்கே இந்த அடி தேவைதான் என்று சொல்லிக் கொண்டான் முகுந்தன். இதே போலதான் பல குடும்பங்களில் இந்த சந்தேகம் என்ற பேய் வாழ்க்கையை நசுக்கமாக்கிவிடுகிறது. பல குடும்பங்கள் பிரிந்து போய்விடுகின்றன. இதனால் கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்புடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு தேவை. அந்த இரண்டில் ஒன்று தேய்ந்து விட்டால் எந்த வண்டி ஓடுன்ற மாதிரி அந்த வாழ்க்கை சக்கரத்தை ஓட்டணும்னு நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுட்டு அன்போடு வாழுங்க. வாழ்க வளமுடன்.
शतमानं भवति भवति शतमानगुं शतमानं भवति शतायुः शतायुर्भवति शतमानगुं शतमानं भवति शतायुः शतमानमिति शतमानम् भवति शतायुः शत।